நாகை அவுரித்திடலில் டெல்டா விவசாயிகள் பயன்பெறும் வகையில் நாகையில் வேளாண் இயந்திரங்கள் மற்றும் கருவிகளின் பராமரிப்பு குறித்த முகாம் நடைபெற்றது. தமிழக வேளாண்மை பொறியியல் துறை சார்பில் நடைபெற்ற இம்முகாமினை மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ் தொடங்கி வைத்தார். முகாமில் ட்ரோன் மூலம் பூச்சிக்கொல்லி மருந்து தெளிக்கும் முறை செயல் விளக்கம் மூலம் செய்து காண்பிக்கப்பட்டது. அதேபோல் கரையை பலப்படுத்த அண்டை போடும் இயந்திரம், கோடை புழுதி அடிப்பதற்கு ஏற்ற இயந்திரம், ஏர்கலப்பை நடவு இயந்திரம், உழவு ஊர்தி, வைக்கோல் கட்டும் இயந்திரம், சிறிய அளவிலான அறுவடை இயந்திரம், நவீன மோட்டார் பொருத்தப்பட்ட பூச்சிக்கொல்லி ஸ்பிரேயர் இயந்திரம் உள்ளிட்டவைகள் இதில் இடம்பெற்றன. இதை எவ்வாறு பயன்படுத்துவது என்பது குறித்து வேளாண்மை பொறியியல் அதிகாரிகள் அங்கு வந்த விவசாயிகளுக்கு விளக்கம் அளித்தனர். மேலும் விவசாயம் இல்லா காலங்களில் பயன்படுத்தாமல் இருந்த இயந்திரங்களை எவ்வாறு பராமரிப்பது என்பது குறித்தும் அவர்கள் பயிற்சியும் அளித்தனர். முகாமில் 15க்கும் மேற்பட்ட முன்னணி நிறுவனங்களின் வேளாண் பயன்பாட்டிற்கான இயந்திரங்கள் பார்வைக்கு வைக்கப்பட்டிருந்தன. இந்நிகழ்வில் நாகை நகரமன்ற தலைவர் மாரிமுத்து உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இது வந்து நம்ம வேளாண் பொறியியல்ல போன ஆண்டு சப்சிடியில் எனக்கு கொடுத்ததுங்க.
எவ்வளோ செலவு வரும் ட்ரோனுக்கு?
ஒரு 10 லட்சம் வருதுங்க டோட்டலா.
சார் கொஞ்சம் நல்லா வாங்க.
விவசாயிகளுக்கு ஒரு ஏக்கருக்கு 500 ரூபா செலவு பண்ணா ட்ரோன் மருந்து வச்சு கொடுத்துருங்க. களைக்கொல்லி அடிக்கிறோம்னு சொன்னா அரை லிட்டர் அடிக்கிறோம்னு சொன்னா ட்ரோன்ல அடிச்சா 250 ml அடிச்சா போதும். பாதி செலவு மிச்சம், பாதி மிச்சம்.
ஐயோ பின்னாடி வந்துடுங்க.
இன்னொரு விஷயம், 11 லிட்டர் கெப்பாசிட்டிங்க, 10 லிட்டர்.
5 லிட்டர் கெப்பாசிட்டி டேங்க்
ஆமாங்க, 16 லிட்டர்லாம் இருக்குங்க. விதை தெளிக்கலாம், உரம் சாலிடாவில் தெளிக்கலாம், எல்லாமே ட்ரோன்ல இருக்குங்க.
வீணா போகாது இல்லை ட்ரோன்ல தெளிச்சா?
வீணா போகும், எல்லா இடமும் அக்யூரேட்டா போயிடும், செலவு குறையும்.
இங்க வாடகை
டிமாண்டை ஏற்படுத்தி கொடுத்து அதை விவசாயி நாளைக்கு மழை வந்தது என்ன நினைக்காரு, ஏதாவது கேட்டு வாங்கி கொடுத்தாரு.
நம்ம இருக்கா வண்டி
3 தான் சார்.
நல்லா பின்னாடி வாப்பா, தூசி பறக்குமா? ஏன் பின்னாடி வாங்கப்பா எல்லாம்.
பிரபாகர் உள்ள வண்டியா?
ஏய், குறுக்க வராதீங்க.
கவிராஜ் போன் பண்ணுவாங்க அவங்களுக்கு.
எல்லாம் வச்சிருக்காரு. சும்மா அப்படியே அதான் சும்மா இப்படி வருவாங்க பாருங்க.
செம்மையா இருக்கு. ஆடியோடையா?
அது கொடுத்தீங்க. ஆர்வஸ்ட் மிஷின் வாங்கி சிசி மிஷின் கரெக்டு.
கவர்மெண்ட் ரேட்ல கொடுப்பாங்க
அது கொடுக்க மாட்டாரு.
சார். அப்படி இல்ல, பிரபாகரன் அம்மா கொடுப்பாரு.
2,500 இல்ல சார், 2,500 இருந்தாங்க.
பிரபாகர் கொடுப்பாரு. பரவாயில்ல சார், சார் பரவாயில்ல சார், நல்ல நம்பிக்கை வச்சிருக்கீங்க.
அவர் சொல்லி 2,500.
வெரி குட். அவரு செஞ்சிருவாரு.
67,000 சில்லற பெரிய விஷயமே இல்லை.
இல்ல, நீங்க ஒரு ப்ரெஸ் வெளியே.
ஏன்னா மக்களுக்கு சொல்லணும். திட்டங்கள் மக்களுக்கு போனாதான் அவேர்னஸ் வரும். இதெல்லாம் நம்மளே காட்டிக்கிட்டு.